தவெக கட்சி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை மனுக்கள் நிறைய பேர் வந்து போட்டிருந்தாங்க. அதை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ தவெக கட்சியினர் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணலாம். இந்த காரணங்கள்லாம் வந்து உச்சநீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு அப்படின்னா ஒரே நாளில் முப்பது டெட் பாடிஸ் வந்து எப்படி அட்டாப்சி பண்ணி உடற்கூறாய்வு செஞ்சு நீங்கள் ஓவர் நைட்டில் எப்படி கொடுத்தீங்க அப்படிங்கிறதையும் கொஷின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அரசு தரப்புலேருந்து பதில்கள் கூறப்பட்டாலும் அந்த அந்த டைமில் வந்து டாக்டர்ஸ் மீட்டிங்ஸ்லாம் சரௌண்டிங்கில் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் ஜட்ஜு வந்து அதுக்கான உள்கட்டமைப்பு வசதி, அதாவது அந்த அட்டாப்சி பண்ணுற இடத்துல எத்தனை டேபிள்ஸ் இருந்தது, அதோட ஃபெசிலிட்டிஸ்லாம் என்ன, டேபிள்ஸ் வச்சு மட்டுமே பண்ணிட முடியாது இல்லைங்களா, மேலே இருக்கிற லைட்டிங் வேணும். ஸோ எப்படி வந்து அட் அ டைமில் ஓவர் நைட்டில் நீங்கள் வந்து முப்பது டெட் பாடிஸ் அட்டாப்சி பண்ணீங்க அப்படிங்கிறதையுமே கேட்டிருந்தாங்க. தவெக கட்சி சார்பாக இந்தந்த ரீசனாலலாம் நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி தவெக கட்சியினர் கூறியிருந்தது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததால் சிபிஐ விசாரணைக்கு நீதியரசர் உத்தரவிட்டிருக்காரு. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். சிபிஐ விசாரணைக்கு நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டாலும் எஸ்ஐடி குழுவினர் வந்து அதை கண்காணிப்பாங்க அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் கட்சி அரசியல்னு தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கும் நியாயமான விசாரணை வந்து கொடுக்க வேண்டியது இந்திய நீதித்துறையோட கடமை அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த சிபிஐ விசாரணைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. மதுரையில் விசாரிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து சென்னையில் எப்படி நீதிபதிகள் வந்து விசாரித்தாங்க, இது வந்து மதுரைக்கு இந்த கேஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சென்னையில் எப்படி விசாரிக்கலாம், அதே மாதிரி ரெண்டு நீதிபதிகள் சொன்ன விஷயங்களும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது.
அப்படிங்கிறதையுமே வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
இப்போது சிபிஐ விசாரணையை எஸ்ஐடி டீம் வந்து கண்காணிக்க போகுது இல்லைங்களா, அதில் கண்டிப்பாக தமிழர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார் அப்படிங்கிறதையுமே வந்து நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கணும், அது கண்டிப்பாக வந்து தமிழர்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா தமிழர்களாக இருந்தாங்கன்னா சப்போஸ் அவங்க வந்து கட்சி ரீதியான உடன்பாடுகள் இருந்தாங்கன்னா ஒரு நீதி வந்து சமமாக சமநிலையில் இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் தமிழர்கள் இல்லாத ஒரு டீமாக வந்து அமைக்கணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு தலைமை ஏற்கக்கூடிய அஜய் ரஸ்தோகி அவர் யாருன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்தவர். இவங்க அப்பாவுமே வந்து ஒரு பிரபலமான வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்தே இவர் சட்டப்பணியில் இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் இவர் வந்து ராஜஸ்தானில் நிரந்தர வழக்கறிஞராக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராகவுமே வந்து இருந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, இவரோட தலைமையில் சட்ட சேவை ஆணையத்தோட தலைவராக வந்து இவர் இருந்திருக்காரு. எந்த பீரியடில் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் சட்ட சேவை ஆணையத்தின் தலைவராக இருந்திருக்காரு. அந்த பீரியடில் இந்த சட்ட சேவை ஆணையம் நிறைய அவார்டுகளை வந்து வாங்கியிருக்கு, சிறப்பாக பணியாற்றி. இத்தகைய பெருமை மிக்கவர் தான் இந்த அஜய் ரஸ்தோகி. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் நீதிபதியாக வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றிருக்காரு.
இவர் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த டைமில் நிறைய முக்கியமான கேசஸ்க்கு இவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு வயது வரம்பு கிடையாது அப்படிங்கிறது, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல சிறப்பான தீர்ப்புகள் வந்து வழங்கியிருக்கார் இவர். ஒரு சிறுவன் வந்து கரூரில் பலியாயிருந்தார். அவங்க அப்பா பேர் வந்து பன்னீர்செல்வம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவருமே வந்து கூட்டத்தில் நிறைய ரவுடிகள்லாம் பார்த்தோம், எங்களுக்கு வந்து தமிழக அரசு நியமித்த புலனாய்வு குழு, அதாவது எஸ்ஐடி மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, சிபிஐ விசாரணையில் மட்டுமே நீதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருந்தார். இதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்ட நீதியரசர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து நீதியரசர் என்னென்னலாம் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நேற்றைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன்.